கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த மேமாலூர் ஊராட்சியில் நூற்றி நாற்பது வீடுகளை அகற்றியது திமுக அரசின் அலட்சிய போக்கே என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட அதிமுக செயலாளர் ரா. குமரகுரு தெரிவித்துள்ளார். மேலும் வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அவரின் ஏற்பாட்டால் பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிவாரணப் பொருட்களை நேரில் சென்று வழங்கினார். உடன் திருக்கோவிலூர் நகர கழக செயலாளர் கே. சுப்பு என்கிற சுப்பிரமணியன், அதிமுக ஒன்றிய செயலாளர் A P Palani, N Sekar, S K T C Santhosh, M G R மன்ற துணை செயலாளர், ஏவிஎம் நகர செயலாளர் கே. சுப்பிரமணியம், இலக்கிய அணி துணை செயலாளர் துரைராஜ், மேமாலூர் அருணகிரி, காமராஜ், ராஜசேகர், லாரன்ஸ், சகாயராஜ், எனோக்ராஜ், ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் we. Jaishankar, P R O.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.